ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. பக்த கோடிகள் அனைவருக்கும் திரு பாலகிருஷ்ண சாஸ்திரிகளின் அவர்களின் சங்கீத உபன்யாசமான Valmiki Ramayana Ayodhya காண்டம் பகுதி 5 உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ராஜாங்க வேலையை செய்து தாங்கள் வருகைக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். தாங்கள் பாதுகையை கொடுக்க வேண்டும் என்று அண்ணாவினிடத்திலே பிரார்த்திக்கிற பொழுது அடுத்த க்ஷணத்திலே பகவான் ராமச்சந்திரமூர்த்தி அந்த பாதுகையை தான் தொட்டு கொடுத்தார், அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். சப்பாதுகே தே பரத பிரதாபவான் சபாதுகே தே பரத பிரதாபவான் ஸ்வலௌ கிருதே சம்பரிகிருஹ்ய தல்ப சித்த பாதுகே. பிரதட்சிணௌ சைவ சகார ராகவம் சகார சைவோத்தம நாகமூர்த்ததி. பாதத்தை தாங்கி இருக்க முடியாத பாதுகை, குரு பாதுகை, ஆச்சாரிய பாதுகை. அண்ணாங்கிற ஸ்தானத்திலே தெய்வத்தை பார்த்தான். நம்முடைய பெரியோர்கள் நமக்கு இட்ட கட்டளை எதுதான்? பிதா மாதா ஜேஷ்டரான அண்ணா குரு இவர்கள் எல்லாம் தெய்வஸ்தானம். அதனாலே அங்க ராகவன் யாரு நமக்கு தெரியும், மகாவிஷ்ணு நாராயணன். ஆனால் பரதங்கிற தம்பி அந்த அண்ணாங்கிற இடத்திலே தெய்வத்தை பார்த்தான். ஜேஷ்டோ நாராயணோ கியாதி. அதனால் அவருடைய பாதுகை தனக்கு உத்தரவு என்று சொல்லி அதை தலையிலே வைத்து யானை மேல் வைத்து தான் அயோத்தியாபுரியிலே கொண்டு போய் நந்தி கிராமத்தினுடைய, அதாவது அயோத்தி எல்லையிலே அந்த சிம்மாசனத்திலே வைத்து உலகமெல்லாம் கொண்டாடும்படியான காரியமாய் அந்த பாதுகைக்கு திவ்ய பட்டாபிஷேகம் பண்ணினான். அந்த பட்டாபிஷேகம் பண்ற அந்த பாதுகையினுடைய அடியிலே உட்கார்ந்து கொண்டு அன்ன ஆகாரம் இல்லாமல் உபவாச கிருஷோ தீனனாய் தான் அந்த இடத்திலேயே தபஸ்வியாய் அண்ணாவினுடைய வருகைக்காக காத்திருந்து தான் உத்தமமான விரத பூர்த்தியை மனசினாலே நினைத்து தர்மத்துக்காகவே தன்னை அர்ப்பணம் பண்ணின அந்த பரதன் பாதுகையினுடைய பக்தனாய் பாதுகையினுடைய பூஜையினால் உலகமெல்லாம் க்ஷேமத்தை அடைய முடியாத ஒரு வழியை காட்டி பாதுகா பட்டாபிஷேகம் பண்ணி வழங்கினான். அந்த சரித்திரமானது அயோத்தியா காண்டத்திலே சொல்லப்பட்டது. பகவான் அந்த அயோத்தியா காண்டத்திலே பாதுகையை கொடுத்து விட்டு உலகத்திலேயே ஒரு புது வழியை காட்டிவிட்டு தான் தண்டகாரண்யத்திலே பிரவேசிக்கிறார். இந்த அயோத்தியா காண்டத்தை கேட்கிறவாளுக்கு பகவானுடைய பாதாரவிந்த பக்தியும் அந்த பாதுகையினுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாய் கிடைக்கும் என்பதை நம்ம பெரியவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கார்கள். ஜானகி காந்த ஸ்மரணம்.
ஜெய ஜெய ராம ராம, ஜெய ஆஞ்சநேய சுவாமினா ஜெய ஜெய சத்குரு சுவாமினா ஜெய.